ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயிலெழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
திருச்சி வானொலி நிலையத்தில் சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜநெறி என்னும் சொற்பொழிவு சுதர்சனம் 357 பிங்கள வருஷம் ஆவணி மாத இதழில் வெளிவந்தது. பொன்விழா மலரில் அனுபந்தமாக இணைக்கப்படுகிறது. கிபி 1017 பிங்கள வருஷத்தில் சித்திரை மாதத்தில் சுக்லபக்ஷ பஞ்சமியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வியாழக்கிழமையன்று சிம்ம லக்னத்தில் பிற்பகலில் ஸ்ரீபெரும்பூதூரில் அவதரித்து விசிஷ்டாத்வைத ஸ்ரீவைஷ்ணவ மதத்தை நிலைநாட்டி 120 வருடங்கள் நிறைவாழ்வு வாழ்ந்தார். அதே பிங்கள வருஷத்தில் கிபி 1137 மாசி மாதத்தில் சுக்லபக்ஷ தசமியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சனிக்கிழமையன்று நடுப்பகலில் ஸ்ரீரங்கத்தில் திருநாட்டை அலங்கரித்தவர் ஸ்ரீ ராமானுஜர். தொன்மையான வேத நெறிக்கு மூன்று வகையான விளக்கங்களை வெளியிட்டவர்கள் ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ மத்வர் என்னும் மூன்று ஆச்சாரியர்கள். இவர்கள் முறையே கேரளத்திலும் தமிழ்நாட்டிலும் கன்னட நாட்டிலும் பிறந்து நிலைநாட்டிய அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம் என்னும் மூன்று நெறிகளும் இன்றும் பாரத தேசம் முழுவதிலும் லட்சக்கணக்கான மக்களால் பின்பற்றப்படுகின்றன. ஸ்ரீராமானுஜரே தமிழ்நாட்டில் அவதரித்தவர். சான்றோருடையதாக புகழ்பெற்ற தொண்டை மண்டலத்தைச் சேர்ந்த ஸ்ரீபெரும்பூதூரில் ஸ்ரீ கேசவ சோமயாஜியாருக்கும் பூமிதேவிக்கும் தனி புதல்வராக தோன்றியவர் ஸ்ரீ ராமானுஜர்.
எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசுநாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே ஹேமந்த ருதௌ மகரமாசே சதுர்த்தஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசர யுக்தாயாம் பூர்வாஷாடா நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.